வணக்கம் நண்பர்களே, சிறு வயது முதலே எங்க அடிக்கடிக்கு சுய இன்பம் பண்ணதுனால ஆணுறுப்பு ரொம்ப சின்னதாகிடுச்சுங்க, ரொம்ப குட்டியாயிடுச்சுங்க. சரி வர விருப்பத்தன்மைன்றதே கிடையாதுங்க. விருப்பத்தன்மை இருந்தாலும் ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு மேலே உடல் உறவுல ஈடுபடவே முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. இது யார் யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும், யார் யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்காது அப்படின்றத இந்த வீடியோவில் முழு டீட்டெயிலாக நான் உங்களுக்கு சொல்ல பாருங்க. இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நிறைய விஷயங்களை நான் வந்து இந்த வீடியோவில் பேச போகிறேன். இந்த ஆண்மை குறைவு சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மருந்துன்ற மாதிரி நம்ம கிட்ட மருந்துகள் இருக்குது. நீங்கள் இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை குறைவு பிரச்சனை என்னன்றதை ஃபைண்ட் அவுட் பண்ணுங்கள். ஃபைண்ட் அவுட் பண்ணி எங்ககிட்ட சொன்னீங்கன்னா போதும், உங்களுக்கான மூலிகை மருந்து நாங்கள் அனுப்பி தருவோம். மூலிகை மருந்து சாப்பிட்ற முதல் நாளே முதல் மாத்திரையிலேயே நல்லா ஒரு விருப்பத்தன்மை இருக்கும். நீண்ட நேரம் நீங்கள் உடலுறவுல ஈடுபடலாம். விந்து வந்து சீக்கிரம் முந்தாது, தண்ணி போல இருக்கக்கூடிய விந்து வந்து இருங்க செய்யும். அதேமாதிரி சிறுத்து போன ஆணுறுப்பு, சுருங்கி போன ஆணுறுப்பு, உள்ளே இழுத்துட்டு போன ஆணுறுப்பு எல்லாத்தையுமே வந்து சரி செஞ்சு கொடுக்கக்கூடிய வல்லமை படைத்ததுங்க இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்துகள். இந்த மூலிகை மருந்தை எப்படி பயன்படுத்தணும், இது எப்படி எப்படிலாம் சாப்பிடணும், எவ்வளோ நேரத்துக்கு முன்னாடி சாப்பிடணும், இது யார் சாப்பிடக்கூடாது, இது யாரெல்லாம் சாப்பிடலாம் அப்படின்ற டீட்டெயில் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், முழுசாக பார்க்கலாம். எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நான் ஏற்கனவே சொன்னபடி வந்து பார்த்தீங்கன்னா ஆண்மை குறைவால் பாதிக்கப்பட்டு சுத்தமாக விருப்பத்தன்மையே இல்லை, விருப்பத்தன்மை இருந்தாலும் ஒரு நிமிஷத்துக்கு மேலே உடலுறவுல ஈடுபடவே முடியல, மீறி ஈடுபட்டாலும் விந்து வந்து சீக்கிரம் வெளியேறிடுது. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ரொம்ப ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன். இந்த மாதிரி ப்ராப்ளம் எனக்கு பல வருஷமாக இருக்குது. நானும் வந்து என்னென்னவோ மருந்து மாத்திரைகள் எல்லாமே எடுத்து பார்த்துட்டேன். எது எடுத்தாலுமே ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து வந்து பர்டிகுலராக வேறு லெவலில் வேலை செய்யுங்க. இந்த மூலிகை மருந்து எப்படி பயன்படுத்தணும், யாரெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, முதலாவதாக இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்த வயது ஒரு தடையே கிடையாதுங்க. அதாவது எனக்கு சார் 65 வயசு சார், 75 வயசு சார், 69 வயசு சார், 70 வயசு சார், 90 வயசு சார்னாலும் தாராளமாக இதை பயன்படுத்தி கொள்ளலாம். வயது என்பது வெறும் நம்பர், அவ்வளோதான். அது அவ்வளோதானே தவிர வேற ஒன்றும் கிடையாது. இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்துறதுனால உங்களுடைய ஆணுறுப்பு நல்லா கம்பி மாதிரி நல்ல ஒரு ஸ்ட்ரென்த் ஆகும். இந்த மூலிகை மருந்து என்னதான் அப்படி பண்ணுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஆணுறுப்பை வந்து சிறப்பாக செயல்பட வைக்குதுங்க. அது எப்படி செயல்பட வைக்குது அப்படின்னா, ஆணுறுப்பு நல்லா செயல்பட காரணம் ரெண்டு விஷயம். ஒன்று டெஸ்டாஸ்டிரான், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ரத்தோட்டம் நம்மளுக்கு நல்லா இருக்கணும் உடம்புல. இது ரெண்டும் கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து ஆண்மை குறைவு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரவே வராது. டெஸ்டாஸ்டிரானை பூஸ்ட் பண்ணி தருதுங்க. டெஸ்டாஸ்டிரான்ன்ற ஒரு ஹார்மோன் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உணர்வுகள், காம உணர்வுகளை வர வைக்கக்கூடிய ஹார்மோனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்டாஸ்டிரான். இந்த டெஸ்டாஸ்டிரான் இல்லைன்னா என்ன ஆவாங்கன்னா ஆண்கள் திருநங்கையாக மாறிடுவாங்க. புரியுதுங்களா?
டெஸ்டோஸ்டிரான் க்ரோத் குறைஞ்சி ஈஸ்ட்ரஜன் க்ரோத் ஆச்சுன்னா ஆண்களே வந்து பார்த்திங்கன்னா திருநங்கையாக மாறிடுவாங்க. இந்த மாதிரி திருநங்கையாக மாறக்கூடியவங்களை கூட நம்மளுடைய மருந்துகளை கொடுத்து மீட்டெடுக்க முடியும். இது வந்து சாத்தியமான 100% சாத்தியம். இந்த மூலிகை மருந்து வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டேன், எந்த வயதினர் வேணால் பயன்படுத்தி கொள்ளலாம். இது எந்தெந்த மாதிரி பிரச்சனைகளை சரி செய்யுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆண்மை குறைவால் பாதிக்கப்பட்டு கொஞ்சம் கூட உணர்ச்சிகளே இல்லை, கொஞ்சம் கூட உணர்வுகளே இல்லை, விருப்பத்தன்மைன்றதே கிடையவே கிடையாது. விருப்பத்தன்மை இருந்தாலும் என் மனைவி கூட என்னால் ஒரு நிமிஷத்துக்கு மேலே உடலுறவுல ஈடுபட முடியல, ஒரு செகண்டுக்கு மேலே உடலுறவுல ஈடுபட முடியல, இல்லவே இல்லை, பெண்ணுறுப்புக்குள்ள என்னுடைய ஆண் உறுப்பே டச் ஆகலை, டச் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா விந்து வந்து தானாக வெளியேறிடுதுங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய ஆண்கள் தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மருந்தை பயன்படுத்தும் போது சாப்பிட்ட முதல் நாளே முதல் மாத்திரையிலேயே ஒரு மணி நேரத்திலேயே நல்லா கெட்டப்பாற மாதிரி விருப்பத்தன்மை அடையுங்க. கெட்டப்பாற மாதிரி விருப்பத்தன்மை அடைஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் உடலுறவுல ஈடுபட ஆரம்பிச்சிங்கன்னா குறைஞ்சபட்சம் 1.5 மணி நேரத்திலிருந்து 2 மணி நேரம் வரைக்கும் விந்து வெளியேறவே வெளியேறாதுங்க. நிறைய ஆண்மை குறைவால் பாதிக்கப்பட்டு சுய இன்பம் கணக்கு வழக்கு இல்லாமல் பண்ணியிருக்கேன், எனக்கு கொஞ்சம் கூட உணர்வுகளே இல்லை, எழுச்சின்றதே கிடையாது, ஆணுறுப்புன்றதே சுருங்கி போயிடுச்சு, உள்ள இஸ்துன்னு போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட நல்லா வேலை செய்யுங்க, பயப்பட தேவையில்ல. சரிங்களா? இது யார் வேணாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். நீங்கள் வந்து 30 நாள் சாப்பிடணும் அப்புறம் தான் வேலை செய்யும், 10 நாள் சாப்பிடணும் அப்போ தான் வேலை செய்யும், 48 நாள் சாப்பிடணும் அப்போ தான் வேலை செய்யும், 90 நாள் சாப்பிடணும் அப்படி தான் வேலை செய்யும் அப்படின்னு சொல்ல வேண்டிய வேலை நம்ம கிட்ட கிடையாது. முதல் மாத்திரை முதல் மருந்துலேயே வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்ட முதல் நாள் முதல் மாத்திரையிலே ஒரு மணி நேரத்திலே நல்லா ஒரு விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும். விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரத்தோடு இல்லாமல் நல்லா கட்டப்பாற மாதிரி நல்லா ஸ்ட்ரென்த் ஆகுங்க. அது ஸ்ட்ரென்த் ஆகிறதோட மட்டும் இல்லாமல் சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்துவை தடுத்து நிறுத்தும். அதிகப்படியான சுயன்பம் பண்ணோம்னா என்ன ஆகும்னா ஆணுறுப்பு உடம்பு நோக்கி உள்நோக்கி போயிடும். ஏன்னா அது எலும்பில்லாத ஒரு உறுப்பு, நரம்புகள் பாதிக்கப்பட்டதுன்னா என்ன ஆகுன்னா அது வீங்காது. முதல் ஒரு விஷயம், மற்ற இடத்துலலாம் நரம்பு பாதிச்சுச்சுன்னா கை கால்கள் வீங்கிடும். ஆனால் ஆணுறுப்புல நரம்பு பாதிச்சிச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா ஆணுறுப்பு தொகண்டு போக ஆரம்பிச்சிரும். தொகண்டு போய் என்ன பண்ணுன்னா உள்நோக்கி போக ஆரம்பிச்சிரும், உடம்பு நோக்கி போக ஆரம்பிச்சிரும். காலப்போக்கில் என்ன ஆகும் அப்படின்னா ஒரு இன்ச்சு அரை இன்ச்சு அளவுக்கு தான் இருக்கும். உணர்வுகள்ன்றதே கொஞ்சம் கூட வராது. அது இருக்குதா இல்லையா, செத்து போச்சா இல்லை உயிரோடு தான் இருக்கா, அந்த உறுப்பு ஒன்று இருக்கா இல்லை கீழே கீழே வீந்துருச்சா அப்படின்ற ஃபீல் நம்மளுக்கே வரும். ஒரு பப்ளிக்கில் யூரின் போகணுன்னாலும் இல்லை யூரினே போகணுன்னாலும் அந்த ஆணுறுப்பை தேடி எடுத்து வெளியே விடுற அளவுக்கு வந்து பாதிக்கப்பட்டுருவீங்க. இந்த மாதிரி பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடணும் அப்படின்னா கடவுள் கொடுத்த ஒரு மூலிகை மருந்து என்னடா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட மட்டும்தான் இருக்குது. உலக நாடுகள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தான் அந்த மூலிகை மருந்து வந்து தயாரித்து கொடுத்துட்ருக்கோம். ராஜா காலத்துலேருந்து siddharkal காலத்துலேருந்து நம்ம முன்னோர்கள், எங்களுடைய முன்னோர்கள் வந்து இதை தயாரித்து மக்களுக்கு கொடுத்துட்டு வராங்க.
அதை நாங்கள் அப்படியே வழி நடந்து அதை பின்பற்றி அதை வந்து நம்ம மக்களுக்கு அப்படியே தயாரித்து மக்களுக்கு இன்று அளவிலும் கொடுத்துட்டு வரோம். நம்மளுக்கு இணையான ஒரு மூலிகை மருந்துகள் இன்று அளவிலும் கிடைக்கலங்க. எங்களுடைய ப்ராடக்ட்டுகளை வாங்கி பயன்படுத்தவங்களுக்கு தெரியும். உலக நாடுகளே வந்து எங்ககிட்ட வாங்கி வந்து பயன்படுத்துகிறாங்க, அவங்களுடைய பேஷண்ட்டுக்கு கொடுக்குறாங்க. சில கண்ட்ரிக்கெல்லாம் எங்களுடைய மருந்துகள் ஏற்றுமதி ஆகுது. இந்த அளவுக்கு சூப்பரான ஒரு அருமருந்து நம்ம கிட்ட மட்டும்தான் இருக்குது. தேவைப்படுறவங்க என்ன பண்ணுறீங்க, இந்த வீடியோவில் தெரியுது பாருங்க 2 நம்பர், இந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன், சரிங்களா? நீங்கள் பயப்படவே தேவையில்ல. இந்தியாக்குள்ளே எங்கே இருந்தாலும் என்னால் அனுப்ப முடியும். வெளிநாடுகளில் இருந்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கொரியர் சார்ஜ் வரும், டாக்டர் ஃபீஸ் வரும், அவ்வளோதான். அதை நீங்கள் பே பண்ணிங்கன்னா எந்த ஊராக இருந்தால் எனக்கு என்ன, நான் அனுப்பி கொடுத்துருவேன், சரிங்களா? நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் இன்றைக்கி கூகுள் பே பண்ணிங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கீங்கன்னா நாளைக்கு ஈவினிங்குள்ளே உங்கள் கையில் கிடச்சிருங்க. தமிழ்நாடை தவிர்த்து வேறு ஸ்டேட் கர்நாடகா, ஆந்திரா, கேரளா இந்த மாதிரி மாநிலம் இருந்தீங்கன்னா 2 நாள் ஆகுங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா 24 மணி நேரத்தில் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம் ப்ரொஃபஷனல் கொரியர் மூலயமா. எந்த ஒரு பயமும் தேவையில்ல. உங்களுடைய மருந்து ரொம்ப சேஃபாக உங்களுக்கு வந்து சேருங்க. அது மட்டும் இல்லை, இதில் இன்னும் என்ன சிறப்புகள் இருக்குன்னு சொல்கிறேன் கேளுங்க. சார் எனக்கு வந்து அதிகப்படியான சுயன்பம் பண்ணும் போது எனக்கு ஒன்றும் தெரிலங்க. இப்போ வந்து உணர்ச்சிகளே கிடையாது. நான் வேற கல்யாணம் பண்ணி தொலைச்சிட்டேன். கல்யாணம் ஆகி 1 வருஷம் ஆகுது, இல்லை 8 மாதம் ஆகுது, 6 மாதம் ஆகுது. நானும் அந்த பொண்ணு ஒன்று சேரவே இல்லை சார். சேரத்துக்கு பயமாக இருக்குது. உணர்ச்சி வந்தால் தானே சார் ஒன்று சேரத்துக்கு. ஏதோ ஏதோ காரணம் சொல்லி தப்பிச்சுட்டு இருந்தேன். கடைசியில் இப்போ இதனால் டைவர்ஸ் வரைக்கும் கொண்டு போகுது சார். இந்த லட்சத்தில் நான் வந்து லவ் பண்ணி மேரேஜ் பண்ணேன் சார். ஆனால் எனக்கும் என் மனைவிக்கும் ரொம்ப பிரச்சனை வருது. இதனால் எங்களுடைய லவ்வே பிரேக்கப் ஆகிடும் போல். எனக்கும் என் மனைவிக்கும் சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லை சார். என்னை நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. அவங்கெல்லாம் நிறைய காப்பாற்றி விட்டுருக்கேன். உங்களையும் நான் காப்பாற்றுறேன், கவலையே படாதீங்க. இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மருந்தை நீங்கள் வாங்குங்க, வாங்கி பயன்படுத்துங்க. பயன்படுத்துகிற முதல் நாளே முதல் மாத்திரையே நல்ல ஒரு விரப்பத்தன்மை வரும். நீண்ட நேரம் நீங்கள் உடலுறவில் ஈடுபடலாம். சிரித்து போன உங்களுடைய ஆணுறுப்பை நல்லா பெரிதாக்க முடியும். செவ்வாழைப்பழம் போல் நல்ல ஒரு பெரிய செவ்வாழைப்பழம் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு உங்களுடைய ஆணுறுப்பை நல்லா தடிமனாகவும் நல்லா நீளமாகவும் தடமாகவும் உறுதியாகவும் மாற்ற முடியும். தேவைப்படுறவங்க இந்த வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்தியாவுக்குள்ள எந்த மூலை முடுக்கு எங்கே லொட்டு லொசுக்கு எங்கே இருந்தாலும் என்னால் அனுப்பி தர முடியும். தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. எங்கள் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்கும் மருந்துகள் இருக்குது சார். குழந்தை இல்லை சார், 10 வருஷமா இல்லை சார், 15 வருஷமா இல்லை, 25 வருஷமா கூட இல்லை சார். குழந்தைன்றதே கிடையாது. நானும் டெஸ்ட் டியூப் பேபி வரைக்கும் போய் பார்த்துட்டேன் சார். டெஸ்ட் டியூப் பேபி போய் 2 சிட்டிங் 3 சிட்டிங் உட்காந்து லாஸ்ட்டாக பணம்லாம் போன பிறகு ஃபெயிலியர்னு சொல்லி இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாதுப்பா, நீ போப்பா டோனர் கிட்ட இருந்து தான் வாங்கணும்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்களா? கவலையே வேணாம் சார். நீங்கள் இந்த வீடியோவில் தெரிகின்ற அந்த 2 நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கான பிரச்சனையே நாங்கள் வந்து 21 நாள்லேருந்து 90 நாட்களுக்குள்ள குழந்தையின்மை பிரச்சனையே நாங்கள் சரி செஞ்சு தரோம். எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆண் பெண் இருபாலருக்குமே ப்ராப்ளம் இருந்தாலும் ஒரு பயமும் கிடையாது.
ஆண்களுக்கு மட்டும் பிரச்சனை இருக்குன்னா கண்டிப்பாக 21 நாள்ல இருந்து குறைஞ்சபட்சம் ஒரு 50 நாட்களுக்குள்ளேயே குழந்தை நிற்க வச்சிருவோம். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான மருந்துகள், மூலிகை மருந்துகள், அதுவும் சஞ்சீவி வேர்கள், சஞ்சீவி தழைகள், சஞ்சீவி மூலிகைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டைரக்டாக போய் காடுகளில் இருந்து நம்ம எடுத்துகிட்டு வந்து அரிய வகை மூலிகைகளை எடுத்துகிட்டு வந்து நம்ம அதை தயாரித்து மக்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? மற்ற இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வகந்தா சாப்பிடு, அதை சாப்பிடு, இது சாப்பிடு, அதை போட்டான் இது போட்டான்னுவான். நம்மளதெல்லாம் அந்த சீனே கிடையாது. நம்மளது எல்லாமே சஞ்சீவி மூலிகைகள் தான். இந்த சாதாரண அஸ்வகந்தா, சாதாரண ஜாதிக்காய், சாதாரண இந்த இது அது லொட்டு லொசுக்கெல்லாம் அதெல்லாம் தவிர்த்துட்டு சஞ்சீவி வேர்கள், சஞ்சீவி மூலிகைகள் அந்த மாதிரி விஷயங்களை நம்ம சேர்த்துருக்கோம். சார், மூலிகைகளுக்கு இந்த அளவு பவர் இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். மூலிகைகளால் முடியாத விஷயம் ஒன்றுமே கிடையாது. ஓப்பனாக சொல்லணும்னா அலோபதி மெடிசனில் சில வியாதிகளுக்கு மருந்துன்றதே கிடையவே கிடையாது. ஆனால் சித்தாவளியும் வர்மாவளியும் பார்த்தீங்கன்னா எல்லா வியாதிகளுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தீர்வு உண்டு. அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்ல. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நிரந்தரமாக எங்களால் போக்க முடியும். எங்களை நம்பி வந்து வாங்கி சாப்பிடுங்க, உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே சரியாயிடும். பயப்பட தேவையில்ல. குழந்தையின்மை பிரச்சனைக்கும் நம்ம கிட்ட மருந்துகள் இருக்குது. ஆணுறுப்பு சுத்தமாக செயல்படலை, விருப்பத்தன்மை இல்லை, கொஞ்சம் கூட உணர்வுகள் இல்லைன்றவங்களும் தாராளமாக மூலிகை மாத்திரைகள் இருக்குது, வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். ஆணுறுப்பு சின்னதாக இருக்குது சார், சுருங்கி இருக்குது சார், பிறவிலிருந்து என்னுடைய ஆணுறுப்பு சின்னதாக இருக்குது சார், சுயன்பம் பண்ணதுனால என்னுடைய ஆணுறுப்பு சின்னதாகலை, எனக்கு பிறவிலிருந்து சின்னதாக இருக்குது, இதை சரி பண்ண முடியுமா அப்படின்னா தாராளமாக சரி பண்ணிக்கலாங்க. 15 நாளில் வந்து சரி பண்ணிக்கலாம். 7 இருந்து 15 நாட்களில் உங்களுடைய ஆணுறுப்பை நல்ல ஒரு வளர்ச்சி அடைய வைக்க முடியும். நாங்கள் தரக்கூடிய மருந்து 90 நாள் வரும். இந்த ஒரு மாத காலங்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்குற பலன் உங்களுக்கு கிடைச்சிரும். பலன் கிடைச்சாலும் நீங்கள் அந்த 90 நாட்கள் நாங்கள் சொல்லக்கூடிய மெத்தடில் நீங்கள் இந்த மருந்தை யூஸ் பண்ணிட்டீங்கன்னா லைஃப் லாங் உங்களுடைய ஆணுறுப்பு சின்னதாகாது, சுருங்காது, எந்த ஒரு பிரச்சனையினாலையும் பாதிக்கப்படாது. சரிங்களா? அப்படி எப்படி தான் யூஸ் பண்ணணும் இந்த மருந்துகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த எண்ணெய் நாங்கள் ஒரு மூலிகை எண்ணெய் தருவோங்க. அந்த மூலிகை எண்ணெயை நல்லா குலுக்கிட்டு என்ன பண்ணுறீங்க, உங்களுடைய ஆணுறுப்பில் இருக்கக்கூடிய முடியை ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிடணும். முடியை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயை அப்ளை பண்ணி முன்னோக்கி மசாஜ் பண்ணணுங்க. முன்னோக்கி மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு கையை வச்சு நல்லா நீவி விடணும். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுடைய ஆணுறுப்பு 7 இருந்து 15 நாட்களுக்குள்ளேயே வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும், குரோத்திங் முன்னேற்றம் தெரியும், வளர்ச்சியினுடைய முன்னேற்றம் தெரியும். அதுக்கப்புறம் நீங்கள் கண்டினியூவாக 90 நாள் இந்த எண்ணெய் வரும், நீங்கள் மறுபடியும் வாங்க தேவையில்ல. இந்த எண்ணெய் 90 நாள் வரும். அந்த 90 நாள் மட்டும் எண்ணெய் காலி ஆகிற வரைக்கும் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் லைஃப் லாங் உங்களுடைய ஆணுறுப்பு சின்னதாகாது, சுருங்காது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் சந்தோஷமாக உங்கள் மனைவி கூட வாழ முடியும். இந்த மூலிகைகள் மாத்திரைகள் சாப்பிடும் போது ஒரு சில விஷயம் மட்டும் அவாய்ட் பண்ணணும். பாய்லர் சிக்கன் சாப்பிடக்கூடாது, பண்ணை மீன் சாப்பிடக்கூடாது, செவ்வாழைப்பழம் சாப்பிடக்கூடாது. என்ன சார் செக்ஷுவலுக்கு செவ்வாழைப்பழம் தானே சாப்பிட சொல்கிறாங்க டாக்டர், நீங்கள் என்ன புதுசாக செவ்வாழைப்பழம் சாப்பிடக்கூடாது அப்படின்றீங்கன்னா, செவ்வாழைப்பழம் நாட்டு பழமாக இருந்தால் தாராளமாக சாப்பிட்டு கொள்ளலாம். இன்றைக்கி கிடைக்கக்கூடிய அனைத்து பழமே வந்து பார்த்திங்கன்னா ஹைப்ரிட் வகையை சார்ந்ததுங்க. நீங்கள் எந்த நன்மை கிடைக்கணுன்ட்டு ஒரு பழத்தை சாப்பிட்றீங்களோ ஹைப்ரிடு, அது அப்படியே ஆப்போசிட் ரியாக்ஷனாக நடக்கும் ஹைப்ரிடில். அதனால தான் வந்து ஆண்மை குறைவுக்கு சாப்பிடும்போது ஆண்மை குறைவு சரியாகாது, ஹைப்ரிட் சாப்பிடும்போது ஆண்மை குறைவை ஏற்படுத்தும். அதனால் சாப்பிட வேணாம்னு சொல்கிறோம். பாய்லர் சிக்கன் ஏன் சாப்பிட வேணாம்னு சொல்கிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நாட்டுக்கோழி சாப்பிடும்போது ஆண்மை பெருக்கும். நாட்டுக்கோழி தாராளமாக சாப்பிட்டுக்கோங்க. அதையுமே கடையில் விற்கிறது சாப்பிடக்கூடாது, வீடுகளில் வளர்க்கக்கூடிய நாட்டுக்கோழிகள் தாராளமாக சாப்பிடலாம். இந்த பாய்லர் சிக்கன் நம்ம சாப்பிடும்போது ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட வியாதிகளை வர வைக்கும். எது ஒன்று பாய்லராக இருந்தாலும் சரி, எது ஒன்று ஹைப்ரிடாக இருந்தாலும் சரி, அது சாப்பிடும் போது செக்ஷுவல் சம்மந்தப்பட்ட ஃபுட்டுகளை சாப்பிடும்போது அதனுடைய பிரச்சனைகள் நம்மளுக்கு வந்தே தீரும். முருங்கைக்காயில் கூட ஹைப்ரிட் சாப்பிடக்கூடாது. அதெல்லாம் வந்து ரொம்ப கண்ட்ரோலாக பாருங்கள். பழங்கள்லையும் செக்ஷுவல் சம்மந்தப்பட்ட பழங்கள்ல ஹைப்ரிட் சாப்பிடக்கூடாது. அதேமாதிரி செக்ஷுவல் சம்மந்தப்பட்ட உணவுகளில் காய்கறிகளில் கண்டிப்பாக ஹைப்ரிட்ன்றது தொடவே கூடாதுங்க. இதெல்லாம் கண்ட்ரோலாக பார்த்துக்கோங்க. உங்களுக்கு லைஃப் லாங் இந்த மருந்து எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் சாகிற வரைக்கும் இந்த பவர் உடம்புல அப்படியே இருக்குங்க. அதேமாரி நம்மளுடைய மருந்துகள் அத்தனையுமே வந்து பார்த்திங்கன்னா நிரந்தர தீர்வு அளிக்கக்கூடிய ஒரு மருந்துங்க. அந்த டைமுக்கு மட்டும் யூஸ் பண்ணக்கூடிய மருந்துகள் கிடையாது. நம்மளுடைய மருந்து வந்து பார்த்திங்கன்னா முதல் மாதத்திலே ரிசல்ட்டும் தெரியும். நீங்கள் சாப்பிட்ட ஒரு மணி நேரத்தில் நல்ல ஒரு விருப்பத்தன்மை ஏற்படுத்தி தரும், நல்ல ஒரு உணர்ச்சிகளை தூண்டி தரும். நீங்கள் உங்கள் மனைவி கூட நல்லா மணி கணக்கில் என்ஜாய் பண்ணலாம். கதற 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 நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துகள். அது மட்டும் இல்லாமல் அடிஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிரந்தர தீர்வு அளிக்கக்கூடிய சூப்பரான ஒரு பொருள் இந்த மூலிகை மருந்தை நீங்கள் உடலுறவுல ஈடுபட்டாலும் ஈடுபடலாம் டெய்லி ஒன்று சாப்பிட்டுட்டீங்கன்னா உங்களுடைய ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இந்த ஒரு பேக்கில் சரியாயிடும். அதேமாரி நான் சார் தேவைப்படும் போது மட்டும் எடுத்துக்கிறேன்னா தாராளமாக எடுத்துக்கோங்க. அப்போ மட்டும் நீ என்ஜாய் பண்ணிக்கலாம், சரிங்களா? நிரந்தர தீர்வு வேணும்னா இதே மருந்து ரெகுலராக எடுங்க. நிரந்தர தீர்வு வேணாம், நான் என்ஜாய் மட்டும் பண்ணால் போதுன்னா தேவைப்படும் போது ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த மூலிகை மருந்து எடுத்துக்கோங்க. இது எப்படி சாப்பிடணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நார்மலாக ஒரு டம்ளர் பால் எடுத்துக்கோங்க. பாலில் தான் சாப்பிடணும். நல்லா காய்ச்சி சில்லுன்னு ஆற வச்சு பால் எடுத்துக்கோங்க. நார்மலாக சாப்பிட்ற மாதிரி என்ன பண்ணுங்க, மாத்திரையை சாப்பிட்ருங்க. சாப்பிட்டுட்டு தண்ணி குடிப்பீங்களே, தண்ணி குடிக்கிறதுக்கு பதில் பால் குடிச்சிட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு உடலுறவுல ஈடுபடுங்க. நல்லா வேறு லெவலில் ரிசல்ட் தெரியும். சார் நான் வந்து பால் குடிக்கிற பழக்கம்லாம் இல்லை, நான் எப்படி சாப்பிட்லாம் அந்த மருந்து அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடையில் விற்கிறாங்க பாருங்க, 1 litre can, 2 litre can, Bisleri, RO, Aquafina அப்படின்ட்டு அந்த தண்ணிகளை வாங்கி நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். எந்த ஒரு பிரச்சனைகளும் கிடையாது. சாதா தண்ணியை தவிர்த்து இந்த மாதிரி தண்ணி, அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா பால், இதில் பயன்படுத்தும் போது வேறு லெவலில் உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். அதேமாதிரி சைடு எஃபெக்ட் வருமா சார்? ரிசல்ட் இருக்குது ஓகே, இதில் ஏதாவது சைடு எஃபெக்ட் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு சைடு எஃபெக்ட் வராது. ஏற்கனவே உங்களுக்கு சைடு எஃபெக்ட் ஆகி தான் வந்து ஆண்மை குறைவு பிரச்சனையே வந்திருக்கு. அதை சரி பண்ணி விடுமே தவிர இதனால எந்த ஒரு சைடு எஃபெக்டும் நம்மளுக்கு ஏற்படாது. அதனால் பயப்படாமல் தயங்காமல் நீங்கள் வாங்கி சாப்பிடலாம். உங்களுடைய ஆண்மை குறைவு பிரச்சனையை முற்றிலும் நிரந்தரமாக நீக்கிக் கொள்ளலாம். அதேமாதிரி சார் உங்களுடைய வீடியோ தான் பார்த்தேன், நான் 990 ரூபாய்க்கு ஆன்லைனில் இருக்குது சார், அதை நான் வாங்கிட்டேன் சார் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு கால் பண்ணாதீங்க. நான் எவ்வளோ விழிப்புணர்வு வீடியோ போட்டுட்டேன். 990 ரூபா எங்களது கிடையாது. அதேமாதிரி லோ பட்ஜெட்டில் எங்களுடைய மருந்துகள் எதுவுமே கிடையாது. எல்லாமே ரீசனபிளான ரேட்டில் தான் இருக்கும். நீங்கள் பயப்பட தேவையில்ல, எங்களை கால் பண்ணுங்கள்.
உங்களுக்கு தினம் தினம் ஒரு மூலிகை மருந்துகள் ஆஃபர் காத்துக்கிட்டு இருக்கே, நீங்கள் வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். சரிங்களா? அதேமாதிரி மூலிகை எண்ணெய்கள் எங்ககிட்ட எக்கச்சக்கமாக இருக்குது, நீங்கள் வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். அதேமாதிரி பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மார்பகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தொங்கி போயிருக்கு, சுருங்கி போயிருக்கு, சின்னதாக இருக்குது மார்பகம், அழகா இல்லை, எடுப்பால ஒரு பக்கம் பெருசாக இருக்குது, ஒரு பக்கம் சின்னதாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய மார்பகங்களையும் நல்லா பெரியதாகவும் நல்லா தடிமனாகவும் நல்லா எடுப்பாகவும் சுருங்கி போன சுருங்கி போன மார்பகங்களை நல்லா டைட் செய்ய முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான மூலிகை மருந்துகள் நம்ம கிட்ட இருக்குது. அதனால் வாங்கி தாராளமாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேங்க, ஆண்மை குறைவால் பாதிக்கப்பட்டீங்கன்னா தான் உங்களுடைய மனைவிக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதோடு நின்றுட்டா பரவாயில்ல, வேற ஏதாவது தப்பான தொடர்புகள் ஏற்படக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் கண்டிப்பாக சரி செய்யணும். ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை சரி செஞ்சால் மட்டும்தான் கணவன் மனைவிகளுக்குள்ள இல்லற வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க முடியும். அதனால் இந்த மருந்துகளை, பக்க விளைவுகள் அற்ற மருந்துகளை வாங்கி பயன்படுத்திக்கோங்க. எங்களுடைய மருந்துகளை வாங்கி பயன்படுத்தவங்களுக்கு தெரியும், வேறு லெவலில் ஒரு ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய சூப்பரான ஒரு பொருள். நிறைய பேர் ரிவ்யூ சொல்லியிருக்காங்க. சிலர் எங்களுடைய வீடியோ தாராளமாக எடுத்து போட்டுக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் எடுத்து போட்டு நாங்கள் ரிவ்யூ கொடுத்துருக்கோம். நீங்கள் தாராளமாக போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you for வாட்சிங். See you next video. நான் உங்கள் பாரம்பரிய சித்த வைத்தியர் மற்றும் மூலிகையின் ஆராய்ச்சியாளர். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். See you next video. Bye bye bye. I am a scientist. Bye.